கண்கொள்ளா காட்சி. என்ன அழகு! முருகன் என்ற சொல்லுக்கு அழகு என்பதே பொருள். அதான் திருவி கல்யாண சுந்தரனார் முருகன் அல்லது அழகுன்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறார் திருவி கல்யாண சுந்தரனார். அதனால நமக்கு நிலையாமையே தெரியுது. இப்போ நிலையாமையை ஒத்துக்கொள்ளவே நம்ம தயாரா இல்லையே. நிலையாமையை நினைந்து நாம் கொஞ்சம் வயதாயிட்டோம், நமக்கு அப்போ நம்முடைய உருவம் மட்டும் இல்லை, நம்முடைய உயிர், அதை நம்ம யோசித்து பார்க்கணும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிள்ளைகளை பார்க்கும்போது தான் தெரியும், நம்மளாம் இந்த வயசில் இப்படி இருந்தோம், இப்போ கொஞ்சம் மாறிட்டோம். அப்போது இளமை நிலையாது, எந்த பொருளும் உலகத்தில் நிலையான பொருள் எதுவுமே இல்லை. இந்த ஒரு தெளிவு நமக்கு வர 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 அப்போ நிலையான பொருள் எது? நிலையான பொருள் எது? அப்போ அவன் மீது பற்று வைக்க வைக்க அவன் நமக்கு என்ன ஆகும்னா அந்த நிலையாமையே இல்லாமல் போயிடும். நிலையாமை இல்லாமைன்னு என்ன ஆகும்? இப்போ நிலைத்த தன்மை நமக்கு வந்துடும். இதாங்க அந்த நிலைத்த தன்மை உணர்வது தான் பதிஞானம். அசத்து என்பது நிலை இல்லாதது, சத்து என்பது நிலையானது. அசத்து இலது, சத்து உளது. அப்ப சத்து, இந்த ஆன்மாவுக்கு ஒரு பேர் சத சத்து. சத்தை சார்ந்திருக்கும் பொழுது சத்தின் தன்மையை அடையும் ஆன்மா, அசத்தை சார்ந்திருக்கும் போது அசத்தின் தன்மை அடையும் ஆன்மா. ஆகவே இது சத சத்து என்ற பெயரை ஏழாம் சூத்திரத்தில் அவர் சொல்றார். இப்போ எது வேண்டும் சொல் மண்மேன்னு ஒரு பாட்டு உண்டு, பழைய பாட்டு ஞாபகம் இருக்குல்ல. அதுபோல் எது வேண்டும் நம்ம தான் டிசைட் பண்ணணும். இந்த டிசைடிங் பவர் நம்ம கையில் இருக்குது. சிவபெருமான் அதில் இன்டர்ஃபியர் பண்ணுறதே இல்லை. ஏன்னா இண்டிபெண்டன்ஸ் அதில் கொடுத்துருக்கான். இந்த ஆன்மாவுடைய விருப்பம் இருக்குது, அதை இறைவன் மாற்றுவதே கிடையாது. அதான் ஆன்மாவாக பார்த்து பார்த்து பட்டு பட்டு திருந்தி திருந்தி அதான் மாற்றி கொண்டு வரட்டும் அப்படின்னு விட்டுறான். அதான் நல்லது, உண்மையிலே நடக்குது. இப்போ நீங்கள் குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்களே, அந்த பிள்ளைகளை நீங்கள் தட்டி கொடுத்துட்டே இருந்தால் போதும். அதை செய்யாத, இதை செய்யாத, டிவி பார்க்காத, அது பார்க்காத, இது பார்க்காத. இந்த டிவி பார்க்கணும், டிவியில் இப்போ இதெல்லாம் ஓடும், அதெல்லாம் ஓடும், இப்போ இதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நடக்கும். இப்போ நான் வந்து இப்போ படிச்சுட்டு இருப்பான், இப்போ தான் அவன் வருவான். படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஞாபகம் வரும் அவனுக்கு. டிவியில் எது பார்க்கணுமோ அதை பாரு, பார்த்துட்டே இல்லை இப்போ படிக்க போகலாம்ல, ஆமாம்மா படிக்க போகலாம்மா, படிக்க போகலாம், சாட்டிஸ்ஃபைடு. அப்போ யாரையும் யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒருத்தன் ஒரு கண்ட்ரோல், ஒருத்தன் இல்லை. பார்த்துங்க, இதுலேருந்து என்ன தெரியுது? சிவபெருமான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணலை. Go as you like and understand where you are, what you are and come to me then. அதுதான் பக்குவ நிலை. இப்போ பக்குவம்னா இவ்வளோதாங்க, வேறு ஒன்று. பக்குவம்னா என்னது? பக்குவம்னா உடனே அப்படி இந்த என்ன அந்த அல்வா கிண்டுறதுக்குள்ள பக்குவம் இருக்குது, அது மாதிரிலாம் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இதாக பக்குவம். பக்குவங்கிறது தானாக வரணும், தானாக வரணும். தள்ளி பழுத்தா பழமா, தானாக பழுத்தா பழமா?
அதே தான் மனித இனத்துக்கு தானாக பழுக்கிற பழத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அதான் பக்குவ நிலை. பக்குவத்தை பற்றி சிவஞான சுவாமி ஒரு அருமையான கருத்து சொல்றார். உணர்த்தியதை உணர்த்திய பொழுதே உணர்த்தியவாறு உணர்வது எதுவோ அதுவே பக்குவம் அப்படிம்பார். அருமையான சொல்லாட்சி. உணர்த்தியதை உணர்த்திய பொழுதே உணர்த்தியவாறு உணர்வது எதுவோ அதுவே பக்குவம். அவங்க தான் உணரணும். உணர்த்தியவாறு உணர வேண்டியது ஆன்மாக்கள் தான். அதுபோல் இறைவன் வந்து மெதுவாக அந்த பக்குவம் நோக்கி வரான். அந்த பக்குவத்தை பற்றி சொல்றதுதான் ஆன்ம இயல்பு. நீ சத்தை சார்ந்தால் சத்தாவாய், அசத்தை சார்ந்தால் அசத்தாவாய் என்று சொல்லி இந்த ஏழாம் சூத்திரத்தில் பக்குவ ஆன்மாவை எதிர்பார்த்துட்டு இருக்கான். இந்த பக்குவ ஆன்மா வந்த உடனே அவன் என்ன பண்ணுறான், இந்த பக்குவ ஆன்மாவுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னு இறைவன் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு என்ன செய்யறான், மானுட சட்டை தாங்கி அவனே குரு வடிவில் வளர்ந்துடுறான். இதாங்க எட்டாம் சூத்திரம். அதில் மானுட சட்டத்தை அவன் குரு வடிவில் வந்தால் தான் தெரியுமா. அவன் உணர்த்துறது வேற, வித்யா குரு உணர்த்துறது வேற. இப்போ நான்லாம் வித்யா குரு தான். அப்போ குருநாதர் அப்படின்லாம் சொல்கிறது எனக்கு பொருந்தாது. நீங்கள் சொன்னீங்கன்னா நான் ஒரு பெரிய நானே உள்ளுக்குள்ளே ஆஹா நம்மளை குருநாதர் சொல்கிறாங்களே அப்படின்னு மகிழ்ந்தாலும் I'm a pool, சந்தேகமே கிடையாது. வித்யா குருன்னா யாருன்னு தெரிஞ்சுக்கணும். வித்யா குருன்னா யாரு தெரியுமா உங்களுக்கு? வித்யா குரு யாரு? வித்தையை கற்றுக் கொடுப்பவர் இல்லை, வித்தை ஏகப்பட்ட வித்தை இருக்க.